Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் டிசம்பர் மாதம் ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதலாம் அட்வென்ட் என்று சொல்லப்படும் இன்றைய மாதத்தின் ஜீவ அப்பமாய் கர்த்தர் நமக்கு தருகின்ற இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், இரண்டாவது வற்றாத நீரூற்று. இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஆம், நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கிறோம் என்றால் பசுமையாகவும் புஷ்டியாகவும் செழுமையாகவும் இருக்கிறோம் என்று அர்த்தம். கர்த்தர் தமது பிள்ளைகளுக்கு சகல ஆசீர்வாதங்களையும் தந்தருளி அவர்களை போஷித்து மேன்மையாக வைக்கின்றார். அது மட்டுமல்ல, வற்றாத நீரூற்று. ஆம், நம் குடும்பங்களிலே எந்த குறைவும் இல்லாதபடி அவ்வப்போது கர்த்தர் தமது ஆசீர்வாதங்களை தந்து நம்மை நிறைத்து ஆசீர்வதிக்கின்றார். தமது பொக்கிஷ பண்டக சாலையை திறந்து அவர் நமக்கு படி அளந்து நம் தேவைகளை அறிந்து நம்மை போஷிக்கின்றார். அப்பொழுது நாம் வற்றாத நீரூற்றை போல இருப்போம். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை இம்மாதத்திலே நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க முற்படுவோமாக. அதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரை சார்ந்து அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய சித்தத்தை அறிந்து வாழ முற்படும் பொழுது இப்படிப்பட்ட உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். அப்படியாக கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த பதினோரு மாதங்களிலும் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த தயவிற்கு நன்றியப்பா. விசேஷமாக போன வாரங்களிலே எங்களை சூழ்ந்து வந்த இயற்கை சீற்றங்கள், புயல், மழை, பனி, குளிர் போன்ற எல்லா காரியங்களில் நின்றும் எங்களை பாதுகாத்த தயவிற்கு நன்றியப்பா. இந்த புதிய மாதத்திலும் உமது பிறப்பின் பண்டிகையை நாங்கள் அனுசரிக்க இருக்கிறோம். இம்மாதத்திலே பல நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. எல்லாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக சிறு பிள்ளைகள், சண்டே ஸ்கூல் ஃபங்க்ஷன் மற்றுமாக கேரல் ரவுண்ட்ஸ், இன்னும் ஐக்கியங்களின் பாடகர் குழு, அநேக ஆண்டவரே பல நிகழ்வுகளை நாங்கள் உம்முடைய பிறப்பின் பண்டிகையை அனுசரித்து பிறருக்கு உம்மை வெளிப்படுத்த விரும்புகிறோம். ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நீரே தலைவராக இருந்து விழாவின் நாயகராக இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed Advent season.